நாகர்கோவில் அருகே டாக்டர் தம்பதி வீட்டில் வசித்த வாலிபருடன் குடும்பம் நடத்திய பெண். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் பகுதியைச் சேர்ந்த டாக்டர் தம்பதியினரின் வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவைப்பட்டது. இதையடுத்து வீட்டு வேலைக்கு ஆட்களை அனுப்பி வைக்கும் நிறுவனத்தை அவர் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயது பெண்ணை அந்த நிறுவனம் அனுப்பி வைத்தது. அந்த பெண் வீட்டில் உள்ள ஒரு முதியவரை பராமரித்து வந்தார். அப்போது டாக்டர் தம்பதியரின் உறவினரான முப்பது வயது வாலிபர் ஒருவர் உடல் நலம் பாதிக்கப்பட்டு வீட்டில் இருந்து வந்தார். அவருடன் அந்த பெண் சுமார் ஒரு வருடத்துக்கு மேலாக நெருங்கி பழகி வந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வாலிபரை அழைத்துக் கொண்டு அந்த பெண் மாயமானார். அத்துடன் வீட்டில் இருந்த ஐம்பது பவுன் நகையும் காணாமல் போய் இருந்ததாக கூறப்படுகிறது. இதைப் பார்த்து அதிர்ச்சி அடைந்த டாக்டர் தம்பதியினர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டிடம் புகார் செய்தனர். இதையடுத்து போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த பெண்ணை வீட்டு வேலைக்கு அனுப்பி வைத்த நிறுவனத்தில் முதல்கட்ட விசாரணையை தொடங்கினர். அங்கிருந்து அந்த பெண் குறித்த முழு விவரங்களை சேகரித்த போலீசார் அந்த பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது நாங்குநேரி அருகே கொக்கந்தன் பாறை பகுதியில் ஒரு வீட்டில் அந்த பெண் டாக்டரின் உறவினரான வாலிபருடன் குடும்பம் நடத்தி வந்தது தெரியவந்தது. இதையடுத்து அந்த பெண்ணையும் வாலிபரையும் போலீசார் மீட்டனர். மீட்கப்பட்ட இருவரையும் ராஜாக்கமங்கலம் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அப்போது விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பிடிப்பட்ட பெண் ஏற்கனவே இதேபோல் இரண்டு பேருடன் திருமணம் செய்யாமல் ஒரே வீட்டில் வாழ்ந்ததும் பின்னர் அவர்களை விட்டு பிரிந்து வந்ததும் தெரியவந்தது. தற்போது டாக்டர் உறவினரை திருமணம் செய்து கொண்டு கணவன் மனைவியாக வாழ்ந்ததும் தெரியவந்தது. மேலும் டாக்டர் தம்பதி வீட்டில் இருந்து காணாமல் போன நகையை டாக்டர் உறவினரான வாலிபரும் அவருடைய தாயாரும் சேர்ந்து நாகர்கோவிலில் உள்ள ஒரு நகைக்கடையில் அடகு வைத்ததும் தெரியவந்தது. மேலும் அந்த வாலிபர் தான் திருமணம் செய்து கொண்ட பெண்ணுடன் தான் வாழ்வேன் என்பதில் உறுதியாக இருந்தார். அதனால் டாக்டர் குடும்பத்தினர் எவ்வளவோ எடுத்துக் கூறி தங்களுடன் வருமாறு அழைத்தும் அவர் கேட்கவில்லை. இதையடுத்து போலீசார் வேறு வழியின்றி அந்த பெண்ணையும் வாலிபரையும் அவர்கள் விருப்பப்படி வாழுமாறு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர்.